THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. சென்னை மாதவரத்தில் மது போதையில் நண்பர்களிடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவருக்கொருவர் கத்தியால் வெட்டுப்பட்டு மருத்துவமனையில் அனுமதி. சென்னை மாதவரம் தெலுங்கு காலனி பகுதியில் நண்பர்கள் ஐந்து பேர் ஒன்றாக அமர்ந்து மது அருந்திவிட்டு பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது ஏற்பட்ட தகராறில் மாதவரம் தெலுங்கு காலனி பகுதியைச் சேர்ந்த கிஷோர் என்பவருக்கும் நண்பர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பேச்சுவார்த்தை முற்றவே கிஷோருடைய நண்பர்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியால் தலையில் வெட்டிவிட்டு தப்பி சென்றனர். பலத்த காயத்துடன் கிடந்த கிஷோரை அருகில் இருந்தவர்கள் அரசு ஷாலினி மருத்துவமனைக்கு தகவல் தெரிவித்து சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இது குறித்து தகவல் அறிந்த மாதவரம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து ஆய்வு மேற்கொண்டு கத்தியால் வெட்டிய ராஜன் உட்பட நான்கு சிறுவர்களை கைது செய்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்துவிட்டு விசாரணை மேற்கொண்டு பின்னர் ராஜன் என்பவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். மறக்காம THAMARAI TAMIL NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.